Hello friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Sameeha's Kitchen. இன்றைக்கி நம்மளோட Sameeha's Kitchenல என்னோட கிச்சனுக்கு நான் புதுசாக வாங்கியிருக்கிற ஒரு ஸ்டாண்ட் மிக்சர் பற்றின ரிவ்யூ தான் பார்க்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் நான் அந்த ஸ்டாண்ட் மிக்சர் வாங்கினதுக்கான ஒரு மெயின் ரீசன் என்னென்னா என்னோட யூடியூப் பர்பஸ்க்காக.
அது
அதாவது இப்போ யூடியூப்காக நான் ஏதாவது வந்து ஒரு ரெசிபிஸ் வந்து செய்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள் கேக்கு, பீஸா, அதுக்கப்புறம் பிஸ்கெட், பன், பிரெட்டு, ஸோ இந்த மாதிரி எந்த ஒரு பேக்கரி ஐட்டம் செய்கிறதா இருந்தாலும் சரி, அப்புறம் வந்து நம்ம எதுக்காவது வந்து டோலாம் வந்து நம்ம பிசைஞ்சு எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் சரி, இந்த ஸ்டாண்ட் மிக்சர் வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் வாங்கியிருக்கேன். இது வந்து ஹோம் மேக்கர்ஸ்க்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இப்போ நம்ம சப்பாத்தி, பரோட்டா, பூரி எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ஈஸியாக இதிலே வந்து நம்ம மாவுலாம் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஸ்டாண்ட் மிக்சர்லாம் நிறைய பேர் வந்து அவங்களோட ஹோம் யூசேஜ்க்காக வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நான் வாங்கியிருக்க ஸ்டாண்ட் மிக்சரோட பிராண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா agaro. இந்த ஸ்டாண்ட் மிக்சர் வந்து நான் ஆன்லைனில் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன்.
பிராண்ட்
நான் வாங்கினது வந்து ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினேன். அப்புறம் வந்து ஒரு மூணு நாள்லலாம் வந்து அந்த ஸ்டாண்ட் மிக்சர் எனக்கு டெலிவரி பண்ணிட்டாங்க. அண்ட் இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா six thousand one thirty five rupees. So இந்த ப்ரைஸ்க்கு இந்த ஸ்டாண்ட் மிக்சர் வந்து எனக்கு ரொம்ப ஒர்த்தாக தான் தெரிஞ்சது. நான் வந்து இந்த ஸ்டாண்ட் மிக்சர் பற்றி யூடியூப்லலாம் வந்து நிறைய வீடியோஸ் வந்து பார்த்தேன்.
நான்
ரிவ்யூஸ் எல்லாமே நல்லா இருந்தது. அண்ட் அதே மாதிரி நான் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஆன்லைன்லையும் ரிவ்யூஸ் எல்லாத்தையுமே வந்து செக் பண்ணிவிட்டு எல்லாமே திருப்தியாக இருந்ததால தான் இந்த ஸ்டாண்ட் மிக்சர் வந்து நான் சூஸ் பண்ணி வாங்கியிருந்தேன். இந்த ஸ்டாண்ட் மிக்சரில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு மூணு அட்டாச்மெண்ட் வந்து இருக்குது. ஒரு விஸ்க்கு அண்ட் இந்த மாதிரி ஒரு கே பீடு, அப்புறம் ஒரு டோ ஹூக், இந்த மூணு இருக்குது. அப்புறம் அந்த ஸ்டாண்ட் மிக்சரில் வந்து அந்த பவுல் வந்து கவர் பண்ணுறதுக்கு ஒரு லிட்டும் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த பீட்டர், அப்புறம் விஸ்க்கு, டோ ஹூக்கு, இதோட குவாலிட்டிலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து நல்லா இருக்குது. ரொம்ப ஹெவி வெயிட்டுன்னு சொல்ல முடியாது, ரொம்ப லைட் வெயிட்டுன்னு சொல்ல முடியாது. ஸோ மீடியமான வெயிட்டில் தான் வந்து இருக்குது. நமக்கு வந்து இந்த ஹூக் வந்து நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண உடஞ்சி போயிடும் அப்படின்லாம் வந்து பயம் வேணாம். அந்த மாதிரிலாம் இல்லை, நல்ல குவாலிட்டியாக தான் வந்து இருக்குது. ஸோ இது வந்து நான் ஆன்லைனில் வாங்கினதால அவங்க வந்து அந்த பாக்ஸ்லாம் ஓப்பன் பண்ணி ஏதாவது டேமேஜ் இருக்கான்னு மட்டும் பார்த்துக்கு வந்து சொன்னாங்க. ஸோ மற்றபடி இது வந்து நம்ம தான் வந்து இது ஒர்க் ஆகுதா என்ன என்னங்கிறதெல்லாம் செக் பண்ணிவிட்டு சப்போஸ் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் இதை நம்ம வந்து ரிட்டன் வந்து ஆன்லைனில் வந்து போட்டுக்கணும். நானும் இந்த மிஷின் வாங்கினதுமே வந்து செக் பண்ணி பார்த்துட்டேன், நல்லாவே ஒர்க் ஆகுது. எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை, எந்த ஒரு டேமேஜுமே வந்து இல்லை. நான் வந்து இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ், காஸ்ட்லியான ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணது கிடையாது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ எப்படி வரும், கரெக்டாக வந்துருமான்னு சொல்லிட்டு ஒரு ஃபியர் இருந்தது. ஆனால் ஃப்ளிப்கார்ட்டில் வந்து ரொம்ப குயிக்காக அழகாகவே வந்து டெலிவரி பண்ணி கொடுத்துட்டாங்க. அப்புறம் அந்த ஸ்டாண்ட் மிக்சர் கூட இந்த மாதிரி சின்னதாக வந்து ஒரு புக் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இதில் என்னென்ன அட்டாச்மெண்ட்லாம் இருக்குது, இது எப்படி வந்து நம்ம யூஸ் பண்ணணும், ஸ்பீட் கண்ட்ரோல்லாம் நம்ம எப்படி வைக்கணும், இந்த மாதிரி எல்லாமே வந்து இந்த புக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். அப்புறம் அந்த புக்கோட பேக் சைடில் வந்து இந்த agaro பிராண்டில் என்னென்ன ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத வந்து பிக்சராக வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் நான் வாங்கியிருக்கிற ஸ்டாண்ட் மிக்சர் வந்து தௌசண்ட் வாட்ஸ். இதிலே வந்து உங்களுக்கு தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் வாட்ஸ்லலாம் வந்து இருக்குது. ஸோ அது வந்து ப்ரைஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக வரும். நம்மளோட ப்ரைஸ் ரேஞ்சுக்கு ஏற்ற மாதிரி அந்த வாட்ஸ் வந்து உங்களுக்கு டிஃபர் ஆகும். அப்புறம் இது கூட அட்டாச் ஆகிருக்கிற அந்த பவுலோட கெப்பாசிட்டி ஃபைவ் லிட்டர். இது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பவுல். இந்த ஸ்டாண்ட் மிக்சரில் அந்த மாதிரி ஒரு லாக் இருக்கும். அந்த லாக்கை சைடில் வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா அந்த ஸ்டாண்ட் மிக்சரோட அந்த மேலே இருக்கிற பார்ட் வந்து அந்த மாதிரி வந்து ஓப்பன் ஆகும். அதே மாதிரி நீங்கள் க்ளோஸ் பண்ணும்போதும் சைடில் அதை வந்து ஒரு ப்ரெஸ் கொடுத்துட்டு அதை அமுக்கி விட்டிங்கன்னா அது வந்து உங்களுக்கு க்ளோஸ் ஆகிடும். ஸோ இப்படி தான் வந்து அதை வந்து நம்ம மூவ் பண்ணணும். அண்ட் ஸ்பீட் கண்ட்ரோல் பட்டன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜீரோலேருந்து எயிட் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து அந்த ஸ்டாண்ட் மிக்சர் யூஸ் பண்ணி என்ன செய்ய போகிறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஸ்பீட் கண்ட்ரோல் வச்சு தான் வந்து நம்ம வந்து செய்யணும். அப்புறம் அதுலேயே வந்து பாருங்கள், அந்த அட்டாச்மெண்ட்லாம் வந்து எந்த அளவில் ஸ்பீட் வந்து வச்சு நம்ம வந்து செய்யணுங்கிறத கொடுத்துருக்காங்க. இப்போ விஸ்க் யூஸ் பண்ணுறதா இருந்தால் சிக்ஸ்லேருந்து எயிட் ஸ்பீட் வரைக்கும் வச்சுக்கலாமா. ஸோ விஸ்க் வந்து நம்ம வந்து எக்லாம் பீட் பண்ணுறதுக்கு, கேக்குக்கு விப்பிங் க்ரீம் பீட் பண்ணுறதுக்குலாம் வந்து விஸ்க் நமக்கு யூஸ் ஆகும். ஸோ அதுக்கான ஸ்பீட் வந்து சிக்ஸ்லேருந்து எயிட்டுன்னு கொடுத்துருக்காங்க. அப்புறம் செகண்டாக இருக்கிற கேக் பீட்டருக்கு வந்து டூலேருந்து சிக்ஸ் ஸ்பீட் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாமா. இந்த பீட்டர் வந்து நம்ம கேக் பேட்டர்லாம் மிக்ஸ் பண்ணுறதுக்கு வந்து யூஸ் ஆகும். ஸோ அதுலேயே வந்து உங்களுக்கு பிக்சர்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அண்ட் அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டாக இருக்கிற டோ ஹூக், இது வந்து நம்ம சப்பாத்தி, பரோட்டா, பூரிக்கெலாம் வந்து மாவு பிசைறதுக்கு வந்து யூஸ் ஆகும். இந்த டோ ஹூக்கோட ஸ்பீட் கண்ட்ரோல் வந்து ஒன்லேருந்து த்ரீ வரைக்கும் வச்சுக்கணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ப்ரெட்டுக்கெலாம் வந்து இதிலே வந்து நம்ம வந்து டோ வந்து மேக் பண்ணிக்கலாம். ஸோ ஒவ்வொரு அட்டாச்மெண்ட்டுக்குமே அவங்க கொடுத்துருக்கிற ஸ்பீட் கண்ட்ரோல் யூஸ் பண்ணி வந்து நம்ம செஞ்சால் தான் வந்து அந்த ப்ராடக்ட் வந்து நமக்கு நல்லாயிருக்கும்.
லாம்
ஸோ டோ ஹூக்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்லேருந்து த்ரீ ஸ்பீட் தான் கொடுத்துருக்காங்க. அதாவது சப்பாத்தி, பரோட்டா, பூரி இந்த மாதிரி மாவு பிசைறதுக்குலாம் வந்து நம்ம ஒன்லேருந்து த்ரீ வரைக்கும் தான் ஸ்பீட் வச்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி அவங்க சொல்லியிருக்கிற ஸ்பீட் கண்ட்ரோல் கொடுத்துருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் நம்ம ஃபாலோ பண்ணோம்னா இந்த ப்ராடக்ட்டோட லைஃப் நல்லாயிருக்கும்.
நோ
அண்ட் அதே மாதிரி இந்த ப்ராடக்ட்டோட யூசேஜும் ரொம்ப வருஷத்துக்கு வந்து நல்லாயிருக்கும். இந்த ப்ராடக்ட் இல்லை, எந்த ஒரு ப்ராடக்டாக இருந்தாலும் சரி, நம்ம யூஸ் பண்ணுறதுல தான் வந்து அந்த ப்ராடக்ட்டோட லைஃபே இருக்குது. அப்புறம் பாருங்கள், அந்த லாக் வந்து நம்ம இந்த மாதிரி சைடில் ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டோம்னா அந்த ஸ்டாண்ட் மிக்சரோட அந்த டாப்பில் இருக்கிற அந்த பார்ட் வந்து பாருங்கள் எப்படி ஓப்பன் ஆகுதுன்னு. அதே மாதிரி நம்ம வந்து சைடில் ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு அதை அமுக்கி விட்டுட்டோம்னா அது க்ளோஸ் ஆகிடும்.
அப்புறம்
அப்புறம் அந்த ஸ்டாண்ட் மிக்சரில் அட்டாச் ஆகிருக்கிற அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பவுலுமே வந்து லாக் சிஸ்டம் தான். ஸோ அதை வந்து நம்ம அப்படியே வந்து எடுத்துகிட்டு அப்படியெல்லாம் வந்து வைக்க முடியாது. இந்த மாதிரி லைட்டாக அதை திருப்பி விட்டோம்னா அந்த பவுல் வந்து உங்களுக்கு easy யாக எடுக்க வந்துடும். அதே மாதிரி நம்ம அதை வந்து உள்ளே வச்சு லைட்டாக இந்த பக்கமாக திருப்பி விட்டோம்னா அது வந்து லாக் ஆகிக்கிடும். இதுவுமே வந்து ஒரு லாக் சிஸ்டம் தான். அப்புறம் அந்த பவுல் பார்க்குறதுக்கு நல்லா பெருசாக தான் இருக்குது.
தான்.
இப்போ நம்ம சப்பாத்திக்கெலாம் மாவு பிசைறதுக்கு மாவு வந்து எவ்வளோ அளவு வந்து இதில் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு யூஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன். அப்புறம் அந்த ஸ்டாண்ட் மிக்சரில் பாருங்கள், ஒரு த்ரெட் இருக்குல்ல, ஸோ இதில் தான் நம்ம வந்து விஸ்க்கு, பீட்டர், டோ ஹுக் எல்லாத்தையுமே வந்து அட்டாச் பண்ணணும். இப்போ இந்த விஸ்க் வந்து நான் வந்து உங்களுக்கு அதில் அட்டாச் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இப்போ அந்த விஸ்கில் வந்து ஒரு கேப் தெரியுதுல்ல, அதில் வந்து அந்த த்ரெட்டில் வந்து சின்னதாக கம்பி மாதிரி இருக்குது பாருங்கள். அதை கரெக்டாக வந்து இருக்கிற மாதிரி ஃபிட் பண்ணிவிட்டு அதை கொஞ்சம் மேலே புஷ் பண்ணிவிட்டு லைட்டாக ரொட்டேட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா அது வந்து லாக் ஆகிடும். ஸோ அதே மாதிரி திரும்ப நீங்கள் எடுக்கும் போதும் அதே மாதிரி லைட்டாக மேலே பார்த்து அதை புஷ் பண்ணி விட்டுட்டு ரொட்டேட் பண்ணிட்டிங்கன்னா அது easy யாக வந்து வெளியில் எடுக்க வந்துடும். இது ரொம்ப easy தான், ரொம்ப கஷ்டமாலாம் இருக்காது இதை வந்து அட்டாச் பண்ணுறதுக்கு. இப்போ நம்ம ஸ்விட்ச் ஆன் பண்ணிவிட்டு இந்த விஸ்க் வந்து எப்படி வந்து ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம். நம்ம ஸ்விட்ச் போட்டதுமே அந்த ஸ்பீட் கண்ட்ரோல் பட்டனில் லைட் எரியுது பாருங்கள். ஸோ பட்டன் வந்து ஆன் பண்ணதுமே பாருங்கள், விஸ்க் வந்து நல்லா அழகாக வந்து ரொட்டேட் ஆகுது. ஸோ இதே மாதிரியே நான் மற்ற மற்ற அட்டாச்மெண்ட் ரெண்டையுமே வந்து ஃபிட் பண்ணி வந்து ஒர்க் ஆகுதான்னு செக் பண்ணி பார்த்தேன். ஸோ எல்லாமே வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் நல்லாவே வந்து ஒர்க் ஆச்சு.
ஸோ எல்லா அட்டாச்மெண்ட்டுமே வந்து நம்ம ஒர்க் பண்ணி பார்த்தாச்சு. அப்புறம் அவங்க கொடுத்துருக்கிற லிட்டு வந்து பாருங்கள், பவுலில் வந்து இந்த மாதிரி தான் வந்து உங்களுக்கு கவர் ஆகுது. ஸோ அதில் வந்து ஒரு கேப் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள் அந்த லிட்டில். அது வழியாக நம்ம மாவுலாம் பிசையும் போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணிலாம் வந்து சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து இந்த மாதிரி லிட் வச்சு கவர் பண்ணிட்டோம்னா அந்த மாவு வந்து பிசையும் போது மாவு வெளியில் தெரிக்காமல் இருக்கும். அப்புறம் அந்த ஸ்டாண்ட் மிக்சரில் இன்னொன்றுமே நான் உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன். இப்போ நான் ஸ்டாண்ட் மிக்சரோட ஸ்விட்ச் வந்து ஆனில் தான் வச்சுருக்கேன். ஆனால் அந்த ஸ்பீட் கண்ட்ரோல் பட்டனில் பாருங்கள் லைட் எரியலை. இதுக்கான ரீசன் என்னென்னா அந்த ஸ்டாண்ட் மிக்சரோட டாப் பார்ட் வந்து ஓப்பனில் இருக்குது. நான் வந்து அதை க்ளோஸ் பண்ணலை. இப்போ நம்ம வந்து அந்த லாக்கை லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு நான் க்ளோஸ் பண்ணதுக்கப்புறமா பாருங்கள் அந்த ஸ்பீட் கண்ட்ரோல் பட்டனில் வந்து லைட் எரியும். இது வந்து நல்ல ஒரு சிஸ்டம் தான். ஏன்னா நம்ம ஸ்டாண்ட் மிக்சரில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த லாக் ஓப்பனில் இருக்கும்போது நம்மளோட கிட்ஸ் வந்து அந்த ஸ்பீட் கண்ட்ரோல் பட்டனை ரொட்டேட் பண்ணால் அது வந்து மூவ் ஆகிடுமோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்து நமக்கு வந்து இல்லை. ஏன்னா நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த லாகை வந்து க்ளோஸ் பண்ணி விட்டால் தான் அந்த ஸ்பீட் கண்ட்ரோல் பட்டன் வந்து ஒர்க் ஆகும். ஸோ இந்த லாக்கிங் சிஸ்டம் வந்து எல்லா ஸ்டாண்ட் மிக்சர்லையுமே உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ இப்போ வந்து இந்த ஸ்டாண்ட் மிக்சரில் வந்து நான் ஏதாவது ஒரு டெமோ வந்து செஞ்சு காமிக்கலாம்னு நினச்சேன். இப்போதைக்கு நம்ம ரொம்ப easy யாக வந்து செய்கிறது வந்து இந்த மாவு பிசைகிறது தான். அதுதான் வந்து எனக்கு ரொம்ப easy யாக இருந்தது. சரி, அந்த ஒரு டெமோ வந்து நம்ம இப்போ செஞ்சு காமிக்கலாம், மற்றதெல்லாம் நம்ம போக போக வந்து ஒன்றா செஞ்சு காமிக்கலாம்னு சொல்லிட்டு இப்போதைக்கு நான் மாவு மட்டும் பிசைகிறத வந்து நான் காமிச்சிடுறேன். ஸோ நான் வந்து சப்பாத்தி தான் செய்ய போகிறேன் அப்படிங்கிறதால அந்த பவுலில் வந்து அரை கிலோ கோதுமை மாவு கொஞ்சம் உப்பு வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ அந்த பவுல் வந்து நம்ம ஸ்டாண்ட் மிக்சரில் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஸ்டாண்ட் மிக்சர் ஆன் பண்ணி விட்டாச்சு.
ஸ்டாச்சு
ஃபஸ்ட் அந்த உப்பு மாவு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகட்டும். அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். அப்புறம் ஸ்பீட் கண்ட்ரோல் வந்து அவங்க சொல்லியிருக்கிற ஸ்பீட் கண்ட்ரோல் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நான் வந்து டூ ஸ்பீடில் வச்சுருக்கேன். பட் டூ ஸ்பீடே தேவையில்லை, ஒன் ஸ்பீட்லேயே வந்து ரொம்ப குயிக்காக அஞ்சு நிமிஷத்தில் மாவு வந்து பிசைஞ்சு கொடுத்துருது. ஸோ இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம்.
ஸோ
தண்ணி அதிகமாக சேர்த்துடக்கூடாது. ஸோ நமக்கே தெரியும் நம்ம எடுத்துருக்கிற மாவுக்கு எவ்வளோ தண்ணி சேர்க்கணும் அப்படிங்கிறது. அதுக்கேற்ற மாதிரி நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்க்க சேர்க்க பாருங்கள், அழகாக அந்த ஸ்டாண்ட் மிக்சர் வந்து மாவை வந்து மிக்ஸ் பண்ணி கொடுக்குது. ஸோ மாவு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு கொடுத்ததுக்கப்புறமா நான் ஃபைனலாக அதில் கொஞ்சம் எண்ணெய் வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ண விட்டுட்டேன். இப்போ நம்ம அவங்க சொல்லியிருக்கிற ஸ்பீடில் தான் வந்து மிஷின் வந்து ரொட்டேட் ஆக விட்டுருக்கோம். ஸோ பாருங்கள், அவங்க சொல்லியிருக்கிற ஸ்பீடில் வந்து நல்லா அழகாக மெதுவாக வந்து அது ரொட்டேட் ஆகி அந்த மாவு வந்து நமக்கு பிசைஞ்சு கொடுக்குது. இதுவே நம்ம ஹை ஸ்பீடில் சப்போஸ் வச்சு பிசைஞ்சோம்னா அது எப்படி அந்த மாவை பிசைஞ்சு கொடுக்குதுங்கிறத நீங்களே பாருங்கள்.
இப்போ நான்
ஹை ஸ்பீட் வச்சதுமே பாருங்கள் எந்த அளவுக்கு ஸ்பீடாக அந்த ஹூக் வந்து ரொட்டேட் ஆகுது. அந்த மிஷினே வந்து ஷேக் ஆக ஆரம்பிச்சுட்டு.
அந்த
ஸோ இப்படியே வந்து விட்டோம்னா அப்புறம் அந்த மிஷின் தான் வந்து டேமேஜ் ஆகும். நான் வந்து அதை டக்குன்னு லோ ஸ்பீடுக்கு வந்து மாற்றிட்டேன். இது வந்து நான் டெமோக்காக மட்டும்தான் வந்து உங்களுக்கு நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். ஸோ மற்றபடி நான் ஹை ஸ்பீடெல்லாம் வச்சு மாவு வந்து பிசைய மாட்டேன். நீங்கள் வந்து அவங்க சொல்லியிருக்கிற மாதிரி லோ ஸ்பீடில் வச்சு இந்த மாவு வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்புறம் அந்த ஸ்டாண்ட் மிக்சரோட பாடி மெட்டீரியல் வந்து பிளாஸ்டிக்காக இருந்தாலுமே குவாலிட்டி வந்து ரொம்பவே நல்லா இருக்குது.
அப்புறம் அப்புறம்
அப்புறம் இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி இதோட லைஃபும் வந்து இருக்கும். ஸோ இப்போ வந்து மாவு பாருங்கள் எந்த அளவுக்கு நல்ல சாஃப்டாக பிசைஞ்சு கொடுத்துருக்குன்னு. அந்த பவுலே வந்து பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு. அந்த பவுலில் எங்கேயுமே மாவு வந்து அங்கங்கே ஒட்டிக்கிட்டு இருக்கிறது அப்படிலாம் இல்லை, அவ்வளோ க்ளீனாக இருக்குது.
அண்ட் மாவையும் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குன்னு. இந்த மாவில் நம்ம சப்பாத்தியும் போட்டு பார்த்துடலாம் எப்படி வருதுன்னு. சப்பாத்திக்கு வந்து மாவு ஒரு அரை மணி நேரமாவது ஊற வச்சா நல்லா சாஃப்டாக வரும்னு சொல்லுவாங்க. பட் நான் வந்து இன்றைக்கி ஊரெல்லாம் வைக்கலை. நான் மாவு பிசைஞ்சு எடுத்த உடனே வந்து சப்பாத்தி வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இப்போ நம்ம வந்து அந்த சப்பாத்தியை குக் பண்ணதுக்கப்புறமா பார்க்கலாம் அது எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு. ஸோ சப்பாத்தியை வந்து ரோல் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா அந்த சப்பாத்தியை வந்து நான் மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு சைடும் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம சப்பாத்தி குக் பண்ணி எடுத்தாச்சு. உண்மையிலே சொல்கிறாங்க, சப்பாத்தி ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருந்தது. ஏன்னா நம்ம மாவு வந்து கொஞ்சம் கூட ஊற வைக்கவே இல்லை, உடனே பிசைஞ்சு உடனே சப்பாத்தி சுட்டு எடுத்தாச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருந்தது. நான் பிக்கும் போதே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. சப்பாத்திக்கு சைடிஷே வேணாம் போல், அப்படியே வந்து சாப்பிட்டாச்சு, அவ்வளோ சாஃப்டாக இருந்தது. உண்மையிலே வந்து இந்த ஸ்டாண்ட் மிக்சர் இந்த மாவை பிசைகிறதுக்கு எடுத்துக்கிட்ட டைமும் சரி, இந்த சப்பாத்தியோட சாஃப்ட்னஸும் சரி, எனக்கு ரொம்ப ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. இனி வந்து மாவு பிசைகிற மாதிரி செய்யக்கூடிய எந்த ரெசிபிக்குமே கைவலிக்க மாவு பிசைய வேண்டாம்னு நினைக்கிறேன். சீக்கிரமாக செஞ்சிடலாம் போல். அப்புறம் ஸ்டாண்ட் மிக்சர் ரன் ஆகிக்கிட்டு இருக்கும்போது அதுலேருந்து வரக்கூடிய சவுண்ட் வந்து நம்மளை இரிட்டேட் பண்ணுற மாதிரி இல்லை, அதாவது ரொம்ப லோடியாலாம் இல்லை, நார்மலாக தான் இருக்குது. அப்புறம் நானும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஸ்டாண்ட் மிக்சர் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறதால எனக்கு தெரிஞ்ச எக்ஸ்ப்ளனேஷன் மட்டும் நான் உங்ககிட்ட வந்து சொல்லியிருக்கேன். ஸோ போக போக இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு இது எப்படி இருக்குது அப்படிங்கிற அப்டேட்ஸ் வந்து நான் அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அப்புறம் இது எந்த ஒரு ப்ரமோஷன் வீடியோவும் கிடையாது, என்னோட ஓன் யூசேஜ்க்காக மட்டும்தான் நான் அந்த ஸ்டாண்ட் மிக்சர் வந்து வாங்கியிருக்கேன்.
அப்புறம்
ஸ்டாண்ட் மிக்சர் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் கண்டென்ட் கிரியேட் பண்ணி வீடியோவாக போட்டிருக்கேன். மற்றபடி எந்த ஒரு மோட்டிவும் எனக்கு இல்லை. இந்த ப்ராடக்ட் வந்து நான் ஆன்லைனில் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன்.
இல்லை.
ஸோ ஃப்ளிப்கார்ட், அமேசான் ரெண்டுலேயுமே வந்து கிடைக்குது. நான் லிங்குமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. எனக்கு ஸ்டாண்ட் மிக்சரில் அந்த பிராண்ட் பிடிச்சிருக்கிறதால நான் இதை வாங்கியிருக்கேன்.
எனக்கு ஸோ உங்களுக்கு.
ஸ்டாண்ட் மிக்சர் வாங்குற ஐடியா இருந்ததுன்னா உங்களுக்கு பிடிச்ச பிராண்டை நீங்கள் ரிவ்யூஸ்லாம் படித்து பார்த்து வாங்கிக்கோங்க, அது உங்களோட இஷ்டம். இந்த ப்ராடக்ட் பற்றின ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுடுங்க. மறக்காமல் நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.